கர்வம் கொண்ட முயலும் நிதானம் உள்ள ஆமையும்.
ஒரு காட்டுல நிறைய மிருகங்கள் வாழ்ந்துட்டு வந்தன. அங்க வசிச்சு வந்த ஒரு முயலுக்கு கர்வம் அதிகம் இருந்தது. நான் தா இந்த காட்டில வேகமா ஓடுவேன்னு கர்வம் அதிகம் இருந்தது.
ஒரு நாள் காட்டுல ஒரு விளையாட்டு போட்டி நடந்துச்சு. அப்போ அந்த முயல் என்ன பண்ணுச்சுன்னா, மெதுவா நகரக்கூடிய ஆமையிடம் போய் என் கூட ஓட்டப்பந்தயத்திற்கு வரியான்னு ஏளனமாக கேட்டது. முதலில் இல்லைன்னு சொன்ன ஆமை, முயலின் கர்வத்தை அடக்க நினைத்து போட்டிக்கு சரி சொல்லிடுச்சு. நிறைய விலங்குகளுக்கு இடையில் போட்டி ஆரம்பமானது. முயல் ஆமையை விட வேகமாக ஓடியது. ஆனா ஆமையோ மனம் தளராமல் போட்டியை தொடர்ந்தது. முக்கால் வாசி தூரம் வேகமாக ஓடிய முயல் களைப்பாயிடுச்சு. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து போலாம்னு மரத்துக்கு கீழே தூங்கிருச்சு. ரொம்ப நேரம் கழிச்சு வந்த ஆமை முயல் தூங்கும் காட்சியை பார்த்ததும் ஒரே மகிழ்ச்சி. ஆமையோ மெது மெதுவாக முயல் தூங்கிய இடத்தை விட்டு நகர்த்து வந்து வெற்றி கொடியை நெருங்கியது. அப்போ தூக்கம் கலைந்த முயல் ஆமை எல்லையை நெருங்கியதைக் கண்டு ஓட்டம் பிடித்தது. ஆனா ஆமை தான் வெற்றி இலக்கை அடைந்தது. ஆமையை பார்த்து கர்வம் கொண்ட முயல் வெட்கப்பட்டு தலைகுனிந்தது. நீதி நிதானம் அலட்சியத்தை வெல்லும். லைக், ஷேர், Subscribe பண்ணுங்க kutties.